எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. ஒரு கிராமத்துலேங்க ஒரு குடுத்தனம் இருந்துச்சுங்க. புருஷனும் பொஞ்சாதியுமா இருந்தாங்க. அவர் அந்த வீட்டுக்காரரு வந்து ஒரு நாள் வந்து கொஞ்சம் வெளியூர் போயிட்டு வர வேண்டி இருந்துச்சு. வெளியூர்னா பக்கத்தில் இருக்கிற கிராமத்துக்கு போயிட்டு வரணும். என்னன்னா அவர் காட்டு வழியாக நடந்தே போகணும் அந்த கிராமத்துக்கு. அவர் அங்கிருந்து காட்டு வழியாக போகணும், நடந்தே தான் போகணும், வேறு போக்குவரத்து வசதியெல்லாம் இல்லை. ஆனால் கண்டிப்பாக முக்கியமான வேலை, போயிட்டு வந்தே ஆகணும். அதனால் கிளம்புறாருங்க அன்றைக்கி காலையில். கிளம்பும்போது அவர் பொஞ்சாதியும், சரிங்க நீங்கள் வந்து காட்டு வழியாக போகணும், சாப்பாட்டுக்கெல்லாம் என்ன செய்வேன் கஷ்டம், இருங்க உங்களுக்கு ஒரு 2 நேரத்துக்கு ஆகிற மாதிரி சாப்பாடு வந்து நான் கட்டி தர்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு 2 பொட்டலம் சாப்பாடும் போட்டு குடிக்க தண்ணி எல்லாத்தையும் வந்து ஒரு மஞ்சப்பையில் போட்டு கொடுத்து அனுப்புகிறாப்பிடிங்க புருஷனுக்கு. இவரு வாங்கிட்டு நடந்து அந்த காட்டு வழியாக நடந்து போய்கிட்டு இருக்கார். ரொம்ப தூரம் 3 காட்டு வழியாகவே போய்கிட்டே இருக்கார். கொஞ்சம் நல்ல வெயில் வேற, அந்த வெயில் கொஞ்சம் அதிகமாகவும் இன்னும் கிராமம் வரல, ஒரு போக வேண்டிய கிராமம் இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்கு. நல்லா பசி எடுத்துருது. பசி எடுக்கும். சரி நம்ம வந்து சாப்பிட்டு போட்டே போயிடலாம் ஒரு இடத்துல அப்படின்னு சொல்லி அங்கேயும் இங்கேயும் பார்க்குறார். பார்க்கும்போது ஒரு பெரிய மரம், அந்த மரத்து நிழலில் போய் உட்கார்றார். உட்காந்து பொறுமையாக சாப்பிட்டு தண்ணி கிண்ணி குடிச்சிட்டு சரி கிளம்பலாம். அந்த மஞ்சப்பையில் கொண்டு வந்திருந்தார்ல, ஒரு பொட்டலத்தை எடுத்து சாப்பிட்டார். சாப்பிட்டு அந்த மஞ்சப்பையை எடுத்துக்கிட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. நடக்க ஆரம்பித்தார். கொஞ்சம் தூரத்தில் அந்த அவருக்கு போக வேண்டிய கிராமமும் வந்துச்சு. போய் அங்கே வேலையும் வந்து இவருக்கு எல்லாம் சீக்கிரம் முடிஞ்சிருச்சு. பார்க்க வேண்டியவங்களை பார்த்து பேசிட்டு சரி நம்ம நைட்டுக்குள்ளே ஊருக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி வர்றாருங்க. கிளம்பி வரும்போது கொஞ்சம் தூரத்தில் வந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு பெரியவர் ஒருத்தரை எதிர்த்தாப்புல பார்க்குறாரு. அவர் கேட்குறாரு, எங்கே போயிட்டு வர்றீங்கன்னா இவர் வந்து உடனே சொல்கிறார், இந்த மாதிரி இந்த கிராமத்துக்கு ஒரு வேலையாக போனேங்க, போயிட்டு நான் திரும்பிட்டு இருக்கேன், நான் என்னுடைய ஊருக்கு போய்கிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு சொல்கிறாருங்க. அவரும் சரிங்க நீங்கள் பார்த்து போங்க, ஏன்னா நீங்கள் வந்து நைட்டுக்குள்ளே ஊருக்கு போயிட்டீங்கன்னு வைங்க, நைட்டுக்குள்ளே ஊருக்கு போயிட்டா உங்கள் பொஞ்சாதி வந்து இறந்துடுவான். இல்லை நீங்கள் போகாம சரி நைட்டுக்குள்ளே ஊருக்கு போகக்கூடாது, நம்ம தங்கிட்டு நம்ம வந்து இங்கே காட்டிலே தங்கிட்டு நம்ம காலையில் போனோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் தங்குனீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் இறந்துடுவீங்க.
அதாவது நைட்டு இங்கே தங்கினா, வீட்டுக்கு போகாமல் நீங்கள் இங்கே தங்கினா நீங்கள் இறந்துருவீங்க. வீட்டுக்கு போயிட்டீங்கன்னா உங்கள் பொஞ்சாதி இறந்துருவா, பார்த்து போங்க போங்கன்னு சொல்லி அனுப்புகிறாப்புல. இவருக்கு ஒன்றும் புரியல. ஆனால் அவர் சொன்ன பெரியவர் வந்து கொஞ்சம் விவரமானவர், ரொம்ப முக்கியமானவராக தெரியுது. அவர் பார்க்கும்போதே வந்து ரொம்ப ஒரு விவரம் தெரிஞ்சவர் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இவர் யோசனை பண்ணிக்கிட்டே வர்றார், இல்லை ஏன் சொல்லியிருப்பார், அப்போ இந்த காட்டில் இருட்டிருச்சுல லேசா, அப்போ ஏதோ பயங்கரமான மிருகங்கள்லாம் இருக்கா, அடிச்சிருமா, ஏன் சொன்னார்? சரி அப்படின்னு சொல்லி கவனமாக அங்கிட்டும் இங்கிட்டும் எதுவும் சத்தம் கித்தம் கேட்குதா, எதுவும் மிருகங்க வருதான்னு சொல்லி பார்த்துக்கிட்டே கவனமாக போயிட்டே இருக்காருங்க. கொஞ்சம் தூரத்தில் ஒரு பெரியவர் தன்னுடைய பசங்களை வச்சு கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கார், பாடம் நடத்திக்கிட்டு இருக்கார். அந்த பசங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கார். இவர் போய் பார்க்கறாரு, அவர் நல்ல விஷயம் பொறுமையாக நல்லா சொல்லிட்டு இருக்கார், முக்கியமான விஷயம்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கு. இவரும் வந்து கொஞ்ச நேரம் நின்று பார்க்குறாரு. அவர் நல்ல விஷயமா சொல்ல வச்சு நம்மளும் கொஞ்ச நேரம் கேட்கலாம்னு சொல்லி உட்கார்றாரு. உட்காந்தா எல்லா விஷயங்களும் அவர் பொறுமையாக இப்போ சொல்ல சொல்ல கேட்டுட்டு அப்புறம் முடிஞ்சதும் பசங்கள்லாம் வந்து எந்திரிச்சாங்க. இவரும் அந்த பெரியவர் மட்டும்தான் இருக்காப்புல. அப்போ அந்த பெரியவர் வந்து இவர்கிட்ட வந்து கேட்குறாரு, ஏங்க நீங்கள் புதுசாக இருக்கே, எங்கே போயிட்டு வர்றீங்க, இந்நேரத்தில் இங்கே இருக்கிறீங்க, என்ன விஷயம்னு சொல்லி பொறுமையாக கேட்குறாரு. இவரும் சொல்கிறார், இந்த மாதிரி வந்துங்க நான் ஒரு கிராமத்தில் ஒரு வேலையாக போனேன், வேலை முடிச்சு சரி நைட்டுக்குள்ளே வீட்டுக்கு போயிடலான்னு சொல்லி கிளம்பி வந்துக்கிட்டு இருந்தேன். வர்ற பாதையில் வேற ஒரு பெரியவர் ஒருத்தர் பார்த்தேங்க, அவர் வந்து இந்த மாதிரி சொன்னார். அதை யோசனை பண்ணிக்கிட்டே வர்றேன், சரி இது மிருகங்கள்லாம் இங்கே இருக்குமோ என்னமோ அப்படிங்கும்போது தான் வந்து உங்களை வந்து பார்த்தேங்க அப்படி. அப்படியா, சரி, வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் எனக்கு பசியாக இருக்கு, ஏதாவது சாப்பாடு இருந்தால் கொடுங்க, ஏதோ பை வச்சுருக்கீங்களே அப்படிங்கிறப்ப இந்த கொடுக்குறேங்கன்னு சொல்லி பையை அவுக்கிறாருங்க. பையை இல்லை, பையை அவுக்காதீங்க, அப்படி கொடுங்க அப்படிங்கிறாரு அந்த பெரியவர். சரின்னு சொல்லி அந்த பையை எடுத்து அப்படியே அந்த பெரியவர் கையில் கொடுக்கும். பெரியவர் வந்து அந்த பையை அவுத்து உள்ள கையை விட்டு உள்ள வந்து ஒரு விஷ பாம்பு இருக்கு, அந்த பாம்பை எடுத்து தூக்கி எறிகிறார். தூக்கி எறிஞ்சிட்டு அந்த பையை அப்படி கட்டி ஒரு கை கொடுத்து, சரி இப்போ நீங்கள் வீட்டுக்கு போங்க, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை ஆகாது, தைரியமாக போங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்புவோம் தான். அப்போதான் இவருக்கு எல்லா விஷயமுமே புரியுது. அந்த வர்ற பாதையில முன்ன பார்த்தோமே, அவரே வந்து தெரிஞ்சுக்கிட்டார் பையக்குள்ள வந்து பாம்பு இருக்குன்னு. அதைத்தான் இந்த பெரியவரும் சொல்றார். அந்த பாம்பு எடுத்து வெளியே விட்டு போட்டு நம்மகிட்ட பைய கொடுத்துட்டார். அப்புறமேல் பொறுமையா வந்து நான் நிம்மதியா வீட்டுக்கு வந்து.
எப்பவுமேங்க இந்த பெரியவங்களை, இந்த மாதிரி பெரியவங்களை பார்த்தா நம்ம வந்து மரியாதை கொடுக்கணும். அதோட நம்ம வந்து இந்த மாதிரி பெரியவங்கள்ட்ட வந்து எப்பவுமே தொடர்பில் இருக்கணும். இப்போ பாருங்க, இப்போ இந்த ரெண்டு பெரியவருமே என்கிட்ட வந்து என்னுடைய பையில வந்து பாம்பு இருக்கிறத வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. என்னென்னா, நான் வந்து அந்த போகும்போது சாப்பிட்றதுக்காக ஒரு மரத்துக்கு கீழே உட்காந்து சாப்பிட்டேன்ல, சாப்பிட்டு பைய வச்சு போட்டு நான் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த பைக்குள்ளே வந்து அந்த பாம்பு பூந்துருச்சு போல தெரியுது. நான் எடுத்து கையிலே எடுத்துகிட்டு போனாலும் அதை வந்து நான் வந்து உணரவே இல்லை, அது வந்து எனக்கு தெரியல. நான் தவறுதலாக கையை உள்ளே விட்டுருந்தேன் சாப்பிட்லான்னு என்னைய தீண்டி இருக்கும் அந்த விஷப்பாம்பு, என்னைய தீண்டி இருக்கும். சரி இல்லை தவறு, நான் வீட்டுக்கே போயிட்டேன்னு வச்சுக்க, வீட்டுக்கே போய் நான் வீட்டில் வந்து பைய வச்சு பொஞ்சாதி வந்து பைய எடுப்பா. எடுத்து சரி உள்ளே என்ன இருக்கு பார்க்கலாம், எடுக்கலாம், சரி, ஒரு சாப்பாடு இருக்குமென்னு சொல்லி போட்டு எடுத்தான்னா அவளை கடிச்சிருக்கும். இதைத்தான் அந்த பெரியவங்க சொல்லியிருக்காங்க. பெரியவங்கெல்லாம் வந்துங்க எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்குவாங்க. அவங்கெல்லாம் வந்து ரொம்ப எல்லாத்துக்கும் உதவக்கூடியவங்க, நல்லவங்க. அதனால நம்ம எப்பவுமே இந்த மாதிரி நல்லவங்களோட தொடர்புல இருக்கணுங்க. சரி, நன்றி.